இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்வதி எனக்கு. என் மக தன்னந்தனியா பிறந்துட்டாளே, நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்ப இவளுக்கு இந்த மாதிரிலாம் விசேஷம் நடக்கும்போது என் மனசுக்கே நிரம்பமா இருக்குமா. ஆமா ராசாத்தி, இந்த விசேஷத்தை பத்தி நீ சொல்லும் போது கூட எனக்கு தெரியல. இத்தனை ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மகளுக்கும் இந்த விசேஷம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அங்க பாரு, என் மக எம்புட்டு அழகா இருக்கிறான்னு. அரே மைனா, நீ பார்க்க எவ்வளோ அழகா இருக்கே தெரியுமா? இந்த மெஹந்தி காயிற வரைக்கும் நீ கொஞ்சம் இப்படிதான் கையை வச்சிருக்கணும், சரியா?
ஆ, சரிங்க சித்தி.
அப்பா, இந்த விசேஷம் எப்படி களை கட்டுதுலக்கா? ஆமாண்டி அம்மா, செம்மையா களை கட்டுது. என் மக முகத்துல எம்புட்டு ஒரு பூரிப்பு பத்தியா? சரி, இந்த விசேஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க சோனியா? ஹரே தீதி, மேரேஜ் வந்து 10 டேஸ்க்கு நடக்கும். ஆனா மெஹந்தியை நம்ம இப்போ தான் வச்சிருக்கோம். ஆனா நமக்கு டைம் இல்லாததுனால இதுக்கப்புறம் ஹல்தி ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம். அப்படின்னா என்னம்மா? அத்தை, நம்ம ஊர்ல நலங்கு வைப்போம்ல, அது மாதிரி அந்த ஊர்ல ஹல்தி வைப்பாங்க. ஓஹோ, நலங்கத்தான் அப்படி சொல்றாங்களா? சரிம்மா சரிம்மா, அதே இதே மாதிரி விசேஷமா பண்ணிவிடுவோம். நம்ம ஃபேமிலியில இந்த மாதிரி விசேஷம் நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சுலே மம்மி. ஆமா கரீனா, கடைசியா எங்க அண்ணன் பொண்ணுக்கு விசேஷம் பண்ணும்போது நம்ம போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் மைனா தீதிக்கு தான் பண்றோம். எவ்வளவு ஜாலியா இருக்குல்ல? தீதி தீதி, உங்க மேரேஜ் ஃபங்க்ஷன் இதை விட ஜாலியா இருக்கும். அப்பவும் இதே மாதிரி நார்த் இந்தியன் ட்ரெஸ் போட்டுக்கோங்க தீதி. அட, இந்த மாதிரி விசேஷத்துக்குலாம் இந்த மாதிரி துணி உடுத்துறதெல்லாம் பரவாயில்லம்மா. ஆனா கல்யாணம் நம்ம முறைப்படி நடக்குதுல்ல, அதனால பட்டு புடவை அது இதுன்னு தான் போட்டாகணும். இப்ப நானே இந்த மாதிரி சீலையை இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கட்டுவோமே தான் கட்டினேன். இப்ப நானா இருந்தாலும் பட்டு புடவை தான் கட்டுவேன். மைனாவும் பட்டு புடவை தான் கட்டணும். நீங்க சொல்ற மாதிரியே ஆனா இப்போல்லாம் வந்து மாடர்னா இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் இந்த மாதிரி லெஹெங்கா போட்டு தான் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நிறைய அந்த சிட்டி சைட்ல நடக்குது. ஆமாம்மா, மைனாக்கு லெஹெங்கா போட்டா ரொம்ப அழகா இருக்கும். அட நீ வாய மூடு, உனக்கு எல்லாம் தெரியுமாடி? ஆ? நமக்குன்னு ஒரு பண்பாடு இல்ல, இப்படி அடுத்தவ பண்பாடை புகுத்தி நம்ம கல்யாணம் பண்ணணுமா என்ன? என்ன பார்வதி, ஏதோ சும்மா பேசிக்கிறாங்க, நீ எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற? இதோ பாரு ராசாத்தி, உன்னுடைய கொழுந்த முண்டாட்டி என்னென்னமோ பண்றாதான். விசேஷம் நடத்துறதெல்லாம் சரிதான், ஆனா கல்யாணங்கிறது நம்ம முறைப்படி நடந்தாதான் நமக்கு கௌரவமா இருக்கும் பாத்துக்க.
என்ன இவங்க என்ன சொன்னாலும் எப்போ பார்த்தாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை திருப்திப்படுத்தவே முடியலையே. மைனா வாழ்க்கையை நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
அத்தை விடுங்க, எங்க அம்மா கொஞ்சம் ஓல்ட் டைப், அவங்களுக்கு இதெல்லாம் புரியாது, நம்ம பாத்துக்கலாம்.
தீதி, நம்ம இன்னொரு வாட்டி குமர் பாடலாமா?
அதுதாம்மா சரி, நம்ம பேசாம பாடலாம்.
சீதா, வாசுகி.
அடடே வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் வந்தோடனே எந்திரிச்சு நிற்கணும் தான் ஆசை. இந்த பாலா போன குறுக்கு வழி இருக்குதே, எனக்கு நிற்க முடியல உட்கார முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ள.
பரவாயில்ல அத்தை, அதனால என்ன இருக்கு, நான் உங்க மகன் மாதிரி தானே. சீதாவை கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
அடே சீதா, இங்கே வாடி, யார் வந்திருக்கான்னு வந்து பாரு வா. அடடே வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்போதான் வந்தேன். வாசுகி எங்க?
அவ வந்து பின்னாடி விளையாண்டுட்டு இருக்காங்க. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
அது அது வந்து
ஏண்டி அறிவு கெட்டவளே, எல்லாத்தையும் வாசல்ல நின்று கேப்பியா? உள்ள கூட்டிட்டு போய் பேசுடி. ஆ சரிம்மா, வாங்க உள்ள வாங்க. இவர் இப்போ எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே. ஏற்கனவே வீட்டில் பிரச்சனையாக தான் வந்திருக்கிறதா சொன்னா. எல்லாம் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டா நல்லதுதான்.
வாசுகி. ஆமாண்டா செல்லக்குட்டி, அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணியா?
பின்ன உங்கள் மடியில தானே எப்பவுமே படுத்து தூங்குவா. நீங்கள் இல்லாத எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு.
என்னை மன்னிச்சிடு சீதா, என்னால் எதுவுமே பண்ண முடியல. அன்னைக்கு அம்மா அப்படி பேசினதும் நானும் உன்னை வெளியே போக சொல்ல வேண்டியதாக போச்சு. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு.
என்னங்க இது சின்ன பிள்ளை மாதிரி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? அதெல்லாம் விடுங்க, பரவாயில்ல. இது நம்ம வீட்டில் நடக்கிறது புதுசாக என்ன? இதெல்லாம் நான் பழகிக்கணும்.
அதுக்கு எந்த அவசியமும் இல்லை சீதா. இன்னும் கொஞ்ச நாளே நம்ம மூணு பேரும் மெட்ராஸ் போக போகிறோம்.
என்னங்க சொல்றீங்க, நிஜமாவா?
மெட்ராஸ் போறோமா?
ஆமாம்மா, நமக்கு ஆஃபீஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 2 மாதம்தான், நம்ம சீக்கிரமாக மெட்ராஸ் போக போகிறோம். அங்கே இருக்கிற எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு இருக்காங்க ஆஃபீஸை. ஏற்கனவே பாதி பேட்ச் அங்கே போக போகிறாங்க. நம்மளும் 2 மாசத்துல கிளம்பிடுவோம். அதனால நீ வீட்டுக்கு வந்து என் கூட இரி. கொஞ்சம் அம்மா செய்கிறத கொஞ்சம் பொறுத்துக்கோ. நம்ம அம்மா கிட்ட கூட சொல்ல வேண்டாம். நம்ம பாட்டுக்கு டைம் வந்தோடனே கிளம்பி போயிடலாம். என்ன சொல்ற?
அட எங்க, நான் இவ்வளோ சந்தோஷமா இருந்ததே இல்லை. கொஞ்சம் இருங்க, மாமா தானே என்கிட்ட வந்து சொல்ல சொன்னாரு.
அவரே தான். உனக்கு உங்க மாமா பத்தி தெரியாதா? நீங்க ரெண்டு பேரும் வீட்டில் இல்லாதது வீடு ரொம்ப வெறிச்சோன்னு இருக்கு. அப்பா தான் ரொம்ப வருத்தப்பட்டாரு. இந்த விஷயத்த முதல்ல மருமகள்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வாப்பா, யார்கிட்டயும் சொல்லிக்காம உன்னுடைய நேரம் வரும்போது நான் போயிட்டு வரேன்னு மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுப்பான்னு சொன்னாரு. அதனால நீ தைரியமா என் கூட வீட்டுக்கு வா சீதா.
கண்டிப்பாக வரேங்க. ஆனால் இது 2 மாசத்துல நீங்கள் மனசு மாறாமல் இருக்கணும். உங்கள் அம்மா ஏதாவது சொன்னால் கூட நீங்கள் அதை பற்றி காதில் வாங்காமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். அத்தை மேலே நான் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் அவங்க அந்த 2 பொண்ணுங்களை பார்க்குற மாதிரி என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை.
சீதா, என்னை நம்புமா, இந்த வாட்டி எந்த பிரச்சனையும் வராது. நான் உன்னை கண்ணுங்க கருத்துமா பாத்துக்கிறேன், சரியா? என்னடா என்னைக்கு இல்லாத திருநாள என் கூட இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற?
அட, எங்க மைனா அக்காவுக்கு இன்னைக்கு மெகந்தி ஃபங்க்ஷனா. எங்க அம்மா காலையிலேயே போய் வீட்டை விட்டு போயிருச்சு. அம்மா இருந்தா நெய் நெய்ங்கோ, நான் அப்பப்பா வீட்டு பக்கம் போய்கிட்டு வருவேன். அதான் அம்மாவே வீட்ல இல்லையே, அதான் சாலியா சுத்திக்கிட்டு இருக்கிறேன். அது சரிடா, உன் லவ் மேட்டர் என்னாச்சு? அட, அந்த புள்ளைய அன்னைக்கு பார்த்ததோட சரிடா, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. அந்த பக்கமும் அந்த புள்ள வரல.
டேய், அந்த புள்ள உன்னை பார்க்க வரலன்னா நீ அந்த புள்ளைய பார்க்க போக மாட்டியா?
அட என்னடா பேசுற? அன்னைக்கு அந்த புள்ளைய ஃபாலோ பண்ணி அந்த வீட்டு பக்கம் போனதுக்கே அந்த ஆத்தா கறி குறுகுறுன்னு பார்த்தா, இன்னைக்கு லவ்வோட போறேன்னா பார்க்க பேசன்னு இருப்போம். அதை பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டா பிரச்சனை ஆகாதடா? டேய், லவ்ல இதெல்லாம் சகஜம்டா. எந்த த்ரில்லும் இல்லாம எப்படிடா லவ் பண்ணுவ? லவ்னா பிரச்சனை சண்டை எல்லாம் வரதாண்டா செய்யும். அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கா இல்லையா உனக்கு? டேய், அந்த எண்ணம் இல்லாம பழகணும்? அதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவன் அண்ணங்காரனையும் அவன் ஆத்தா கறியும் பார்த்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு.
மச்சி, பயந்தாலும் வேலைக்கு ஆகாது. ஒன்று ஒன்று விரும்புறான்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு. பார்க்க பேச பழகன்னு இருந்தா தான் லவ் ஸ்ட்ராங் ஆகும். இப்படியே நீ ஒரு பக்கம் அவ ஒரு பக்கம் இருந்தா பழையபடி எல்லாம் உங்க வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். அப்புறம் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவா, பாத்துக்க.
டேய், இப்படிலாம் சொல்லாதடா. இதை கேட்கும் போதே மனசு தாங்கல. நான் எப்படியாவது வீட்டு பக்கம் போய் பார்க்க பாக்குறேன்டா.
அப்படி வா வழிக்கு.
டேய் ராஜேஷ், நீ எப்படா ஊர்ல இருந்து வந்த? டேய், என்னடா இவன் இந்த நேரத்துல வந்திருக்கிறான். ஒருவேளை எல்லாம் தெரிஞ்சு போச்சோ? டேய், என்னடா நல்லா விசாரிச்சா கூட இப்படி பெந்த பெந்த முழிக்கிற? டேய் வாசு ராசு, நீங்களும் என்னடா இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைடா, உன்னை திடீர்னு பார்த்துட்டேன்ல, அதான் வாயடிச்சு போயிருக்கேன். நான் இந்த ஊருக்கு வந்து 2 நாள் தானே ஆச்சு. நீ நல்லா இருக்கியா? என்ன டிரைவர் ட்ரெஸ் போட்டிருக்க?
ஆமாண்டா, குடும்ப கஷ்டம், நிறைய வேலை பார்க்கறேன். அதுல இந்த டிரைவர் வேலையும் ஒண்ணு. மச்சான், நீ ஏன்டா இப்படியோ கஷ்டப்படுற? வேற ஏதாவது வேலை ஈஸியா பார்க்கலாம்லடா. என்னடா பண்றது, எங்க அப்பா இறந்ததுல இருந்து குடும்ப பாரம் பூராவும் நான் தான் சுமக்கிறேன். எங்க அம்மாவும் அடிக்கடி மண்ரோட்டி செஞ்சு விட்டு அப்படியே காலத்தை ஓட்டுது. என்னோட ஒரே குறிக்கோள் என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளை சந்தோஷமா பார்த்துக்கணும். அதுக்காக தானே நானும் எங்க அம்மாவும் கஷ்டப்படுறோம். மூத்தவனா பிறந்தாலே குடும்ப பாரம் எங்க மேலதான் விழுந்துருது. என்ன செய்யறது?
டேய் கவலைப்படாதடா, உன் தங்கச்சிக்கு நிச்சயமா நல்ல வாழ்க்கை அமையும்.
டேய், இவன் பேசுறதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குடா. தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுதுடா. இப்ப யோசிச்சு என்னடா பிரயோஜனம்? அந்த புள்ள மனசுல வேற ஆசை ஏற்படுத்திட்டேன். இது எங்க போய் முடிய போதோ தெரியலையே. சரிடா, எனக்கு வேலைக்கு நேரமாச்சு. இந்த பக்கமா போனேன், உங்களை பார்த்தேன். மூணு பேரையும் ஒண்ணா பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டா. இன்னொரு நாள் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வாங்க, மூணு பேரும் சாப்பிட்டுட்டு போலாம். சரிடா, கண்டிப்பா வரோம்.
வாசு, நீ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கும் அதான்டா தோணுது. நான் இனிமே இந்த புள்ளைய பார்க்க மாட்டேன். அவ நல்லா இருக்கணும். அவங்க அண்ணன் அவளுக்கு நல்ல வாழ்க்கை ஆரம்பிச்சு தருவான். அதுக்கு தானே இந்த பாடுபடுறான். ஒரு நண்பனா இருந்துட்டு அவனுக்கே நான் துரோகம் பண்ணக்கூடாது.